அனைவருக்கும் வணக்கம். Ayyanar'S View channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நாம் இந்த வீடியோவில் பள்ளிகளில் பராமரிக்கப்பட்டு வரும் வங்கி கணக்குகளில் வங்கி மூலம் வரவு வைக்கப்பட்டுள்ள வட்டி தொகையினை அரசாங்க கணக்கிற்கு E-challan மூலம் எவ்வாறு செலுத்துவது என்பதை தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் டிடிஓட லாகின்ல உள்ளே போயிட்டு இ சர்வீஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய E-challan அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். டிடிஓட லாகின்ல போயிட்டு எம்ப்ளாய், அதாவது செலுத்துபவர் வகை இருக்கு இல்லையா, அது எம்ப்ளாயின்னு இருக்கும், அதை டிடிஓவாக மாற்றிக்கணும். அதன் பிறகு டிடிஓட கோட் இங்கே நம்ம டைப் பண்ணணும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் போட்ட பகுதியில் கண்டிப்பாக பூர்த்தி செய்யணும். மற்றதை விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் பெயர், டிடிஓட நேம் டைப் பண்ணிவிடுங்க. பேன் நம்பர் இருந்தால் இதை பதிவு பண்ணால் பண்ணலாம், இல்லைனாலும் விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து அவருடைய செல் நம்பர் கண்டிப்பாக தொடர்பு எண் அப்படின்ற பாக்ஸில் டைப் பண்ணணும். அப்புறம் வட்டாரம், தெரு, அவருடைய தெ இப்போ வசி டிடிஓ வசிக்கக்கூடிய தெருவோட பேர், நம்பரோட தெருவோட பேர் சேர்த்து போடுங்க. அதன் பிறகு அவர் இருக்கக்கூடிய கிராமம், அதாவது டிடிஓ வசிக்கக்கூடிய கிராமத்துடைய பேர், மாநிலம் அதுவாகவே வந்து தமிழ்நாடுன்னு அதில் வந்துடும், அதை நம்ம மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சல் குறியீட்டு எண், பின்கோடு போடுங்க. ஆதார் அடையாள அட்டை அடுத்துக்கு அதுக்கு அடுத்தது அவசியம் இல்லை, போட்டாலும் ஒன்றும் தவறு இல்லை. இமெயில் ஐடி அவசியம் இருந்ததுன்னா போடுங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் தேதி முதல், அதாவது ஃப்ரம் டேட் டு டேட், இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த மாதத்துடைய முதல் தேதி, அந்த மாதிரி கடைசி தேதி போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவட்டம் பாருங்கள், அவங்களே கொடுத்துருக்காங்க ஒரு லிஸ்ட்டு, எந்த அதாவது டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி நமது சிஓஎஸ் மூலம் தகவல் கொடுத்துருக்குறாங்க. அதில் இதை தான் செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. பிஏஓ மாவட்டம், அதாவது பிஏஓ ப்ராக்கெட்டில் சென்னை செக்ரட்டரியேட்னு இருக்கும், அதை கொடுக்கணும். துறையின் பெயர் பார்த்தீங்கன்னா இந்த zero one six zero one அதை செலக்ட் பண்ணிக்கணும். அலுவலகத்தினுடைய பெயர் Double four zero one zero zero two five section ஆஃபீஸர்னு இருக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணோடனே அந்த பணம் பெற்று வழங்கும் அலுவலருடைய குறியீட்டு எண், அதாவது டிடிஓ குறியீட்டு எண் தானாக வந்துடும். அதன் பிறகு அதில் அதர்ஸ் தான் டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். டைப் ஆஃப் சர்வீஸ் டீட்டெயிலில் அது அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் டீட்டெயிலில் துறையின் பெயர், இதுவும் என்ன துறையினுடைய பெயர் அப்படின்றது அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா zero six six zero one public account, அதுதான் அந்த துறையினுடைய பெயர். அதை செலக்ட் பண்ணிக்கணும் நம்ம. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே ஜென்ரேட்னு பக்கத்தில் இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணால் தான் அடுத்து நம்ம டைப் பண்ணுற மாதிரி வரும். அதில் அக்கௌண்ட் ஹெட்டு அதுவும் கொடுத்துருக்காங்க, eight double four three double zero eight double zero F K அப்படின்னு இருக்கும். டிபார்ட்மெண்ட் ஆஃப் சாரி டெபாசிட் அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லைங்களா, அதுதான் அதை கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது டீட்டெயில் ஹெட்டு எண்பது நூற்றி ரெண்டு not bearing interest இருக்கு இல்லையா, அதுதான். அமௌண்ட் வந்து நீங்கள் ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கும் தனித்தனியாக குறிப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு அக்கௌண்ட் தான் இருக்குன்னா ஒரு லைன் போதும். இதில் வந்து நான் ரெண்டு அக்கௌண்ட்டு குறிப்பிட்றதுனால ஒரு அக்கௌண்ட்டினுடைய அமௌண்ட்டை போட்டுட்டு அந்த ரிமார்க்ஸில் வந்து அது எந்த பேங்கோட அக்கௌண்ட் அப்படின்றத டைப் பண்ணிடுறேன். எனக்கு அடுத்து இன்னொரு ரோ வேணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கீழே ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள், ஆட் ரோ சேர்க்கன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணால் அப்போ இன்னொரு ரோ Create ஆகிடும். அந்த ரோவில் அடுத்த பேங்கினுடைய டீட்டெயில் டைப் பண்ணணும். கணக்கு தலைப்பு அதே தான் வரும். அந்த eight double four three double zero eight double zero நம்ம டைப் பண்ணிட்டு வந்தாலே கீழே வந்துடும். அதில் அப்படியே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே வந்து பாருங்க, டெபாசிட் மாப்பிடு மாப்பிளப் த்ரூ செக்ரட்டரியேட்னு வருது பாருங்க, அதுதான். டீட்டெயில் ஹெட்டில் அதே தான், எண்பது நூற்றி ரெண்டு not bearing interest இருக்கு பாருங்க, அதுதான். இப்போ ரெண்டாவது பேங்கில் இருக்கக்கூடிய வட்டி தொகையை நான் இதில் குறிப்பிடுறேன். இந்த மாதிரி நம்ம எத்தனை பேங்கு இருக்கோ அதை ஆட் கொடுத்து நம்ம அத்தனை பேங்க்குக்கும் தனித்தனியான அமௌண்ட்டை போட்டோம்னா டோட்டல் ஆட் ஆகிட்டே வந்துடும். கீழே இருக்கிற செலுத்தும் தொகை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஆட் ஆகிட்டே வரும்.
இது செகண்ட் ரோவில் என்ன பேங்கோட டீட்டெயில்ன்றதை ரிமார்க்ஸில் நான் குறிப்பிட்டுறேன். குறிப்பிட்டுட்டு இதோட அந்த சர்வீஸ் டீட்டெயில் முடிஞ்சிடுது. அதன் பிறகு வந்து பேமெண்ட் டீட்டெயில்ஸில் வரும். இது நடுவில் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல், அதில் பாருங்கள் டிபார்ட்மெண்டல் ரெஃபரன்ஸ் நம்பர்னு இருக்குது. அது நம்ம போடாமல் விட்டுடலாம். இப்போ நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்டுன்ற மாதிரி zero four three zero three அப்படின்றது நம்ம ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட கோடு. அது அதை சும்மா போ போட்டு வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வரும். அதில் பணம் செலுத்த வங்கியை தேர்ந்தெடுக்கணும்னு இருக்கு இல்லையா? அப்போ நம்ம எந்த இதில் இருக்கிற வங்கியில் தேர்ந்து, பெரும்பாலும் எஸ்பிஐ தேர்ந்தெடுங்க, அது பிரச்சனை இல்லாமல் போயிடும். செலுத்தும் முறை ஆன்லைனில் தான் செலுத்த போகிறோம், அதனால் ஆன்லைன்லேயே இருக்கட்டும். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா பணம் செலுத்துவதற்கான ஆப்ஷன் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வரும். இது வந்துடுது. இதில் நமக்கு ஈஸியானது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யூபிஐ இருக்கு பாருங்க, இதுதான் நம்மோட ஃபோன்லேருந்து எளிமையாக பணம் அனுப்புறது. இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இல்லை மேலே டைம் குறிப்பிட்டிருப்பாங்க, டைம் முடிகிறதுக்குள்ளே நம்ம ஸ்கேன் பண்ணிடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் கியூஆர் கோடுன்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க, அதுதான் ரொம்ப ஈஸி. இப்போ தான் நம்ம ஸ்கேன் பண்ண. மேலே டைம் பாருங்கள், ரெண்டு ஐம்பத்தி ஆறு, அதாவது மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம இதை இந்த ப்ராசஸ் முடிச்சாகணும். இப்போ கியூஆர் கோடு இருக்கு பாருங்கள், இதை வந்து வச்சுக்கிட்டு உங்களுடைய ஃபோன்பே அல்லது கூகுள் பே இதில் இருக்கக்கூடிய கியூஆர் கோடு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணிங்கன்னா அமௌண்ட் எல்லாமே அதிலேயே வந்துடும். ஜஸ்ட் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுறது மட்டும் நம்ம வேலை. பாருங்கள், இதில் அமௌண்ட் எல்லாமே அதுவே எடுத்துக்கிச்சு, சக்ஸஸ்ஃபுல்லுன்னு வந்துடுது. இதுக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணோம்னா இப்போ பாருங்கள், அந்த சக்ஸஸ் வந்ததுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்துருக்கு பாருங்கள். இந்த சலான் கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃபாக இது இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். நாம் இதை டவுன்லோட் பண்ணி தேவையான விவரங்களை நம்ம இந்த சலான் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எளிமையான முறையில் E-challan மூலமாக வங்கி கணக்கில் உள்ள வட்டித் தொகையை செலுத்துங்கள். நன்றி.